முதலில் பூஜ்யத்துடன் பின்னர் இரட்டை செஞ்சுரிகளின் நாயகன் மார்வன் அட்டப்பட்டுவின் போர் நிறைந்த cricket பயணம். 1990 நவம்பர் 23 இந்தியாவுக்கு எதிராக 18 வயதில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகமான மார்வன் அட்டப்பட்டுவுக்கு கனவு போன்ற தொடக்கம் கிடைக்கவில்லை. முதல் டெஸ்டின் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் அவர் பூஜ்யத்திற்கு வெளியேறினார். விமர்சனங்களுக்கும் பரிகாசங்களுக்கும் இடையில் அணியில் இருந்து வெளியேற்றப்பட்ட அவர் உள்நாட்டு கிரிக்கெட்டில் கடினமாக உழைத்தார். 21 மாதங்களுக்குப் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மீண்டும் வாய்ப்பு கிடைத்தாலும் முதல் இன்னிங்ஸில் மீண்டும் பூஜ்யம். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு ரன் எடுத்து மீண்டும் வெளியேறினார். மீண்டும் உள்நாட்டு கிரிக்கெட்டுக்கு திரும்பிய அவர் டன் கணக்கில் ரன்கள் எடுத்து தனது திரும்ப வரவுக்காக காத்திருந்தார். 1994 பிப்ரவரியில் இந்தியாவுக்கு எதிரான தொடரில் மீண்டும் வாய்ப்பு கிடைத்தாலும் இந்த முறையும் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் பூஜ்யத்திற்கு வெளியேறினார். 0 0 1 0 0 என்பதாக இருந்தது அவரது முதல் ஆறு இன்னிங்ஸ்களின் ஸ்கோர்கள். தேர்வாளர்கள் கூட அவரை விட்டுவிட்டனர். ஆனால் தளராமல் அவர் உள்நாட்டு கிரிக்கெட்டில் சிறந்த பிரத்யேகங்களை தொடர்ந்தார். 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நியூசிலாந்துக்கு எதிராக வாய்ப்பு கிடைத்தபோது முதல் இன்னிங்ஸில் 25 ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் 22 ரன்களும் எடுத்து அவர் தனது டெஸ்ட் வாழ்க்கைக்கு தொடக்கம் வைத்தார். அதே ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக தனது முதல் செஞ்சுரியையும் எடுத்தார். பின்னர் அவர் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. 90 டெஸ்டுகளில் 16 செஞ்சுரிகளும் 17 அரை செஞ்சுரிகளும் உள்ளடக்கிய 5502 ரன்களை அவர் எடுத்தார். 6 இரட்டை செஞ்சுரிகளும் இதில் அடங்கும். டெஸ்ட் வாழ்க்கையில் 4 முறை இரண்டு இன்னிங்ஸ்களிலும் பூஜ்யத்திற்கு வெளியேறியதை உள்ளடக்கிய 22 முறை பூஜ்யத்திற்கு வெளியேறிய அட்டப்பட்டுவை பூஜ்யங்களின் நண்பன் என்று பரிகசித்தவர்கள் பின்னர் இரட்டை செஞ்சுரிகளின் நண்பன் என்று அழைத்தனர். ஓய்வு பெறும் போது இரட்டை செஞ்சுரிகளின் எண்ணிக்கையில் பிராட்மன், லாரா, வாலி ஹாமண்ட் ஆகியோர் மட்டுமே அவருக்கு முன்னால் இருந்தனர். 2004 இல் சிம்பாப்வேக்கு எதிராக குமார் சங்கக்காராவுடன் 438 ரன்களின் கூட்டு கட்டமைத்த போட்டியில் 249 ரன்கள் எடுத்தது அவரது சிறந்த ஸ்கோர். டெஸ்ட் விளையாடிய அனைத்து அணிகளுக்கும் எதிராக செஞ்சுரி எடுத்த அபூர்வ சாதனையும் அவருக்கு உண்டு. 2003 இல் இலங்கை கேப்டனாக இருந்த அவர் தலைவராகவும் சிறந்த பிரத்யேகத்தை வெளிப்படுத்தினார். marvanatapattu srilanga மக்களால் கொண்டாடப்படும் ஒரு சாதனையாளர் தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. Test cricket உலகின் ஜாம்பவான்களில் இவரும் ஒருவர். நன்றி மக்களே.